இதய தெய்வம் புரட்சித்தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா வழியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொன்றுடைய உணர்வுகள் மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன் அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியினுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம் சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் இந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடைகளை பேசியிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க சார் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னுடைய பணி இதை நோக்கித்தான் தொடரும் சார் பணி நோக்கி தொடரும் அப்படின்னா எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணிங்களா சார் அதாவது இந்த பணி நேற்று தினம் எடுத்து சொன்னது இப்போல இந்த பணி எடுத்து சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும் சார் நேற்று நீங்கள் சொல்லும் பொழுது ஆதரவாளர்கள் நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னீங்க வரைக்கும் யாருமே உங்களை வந்து நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த மாதிரி தெரியலீங்களா சார் சில பேர் நினைத்து தொலைபேசியில் பேசியிருக்கிறார்கள் அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தின் போக போக காலத்தில்தான் தெரியும் சார் ஆறு பேர் கொண்ட கூட நாங்கள் எங்களை சந்திக்கலாம் அதை பச்சை போய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார் அதற்கு நான் விளக்கத்தை நாங்கள் சந்தித்தது பரிமாறியது பொதுச்செயலாளத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தி ஏறத்தாழ எட்டு மாதத்திற்கு முன்னால் சார் உங்களை சந்திக்க வர்றவங்க இப்போ உங்கள் நீக்கினதை பற்றி கேட்குற போது இது தொண்டர்கள் புரட்சி நீ தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சார் அது மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க சார் நீக்கணதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிடுச்சுன்னு அந்த வார்த்தையில அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்களே சார்

இந்த பணியை துவங்க வேண்டும் ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை பேசி தீர்க்க வேண்டும் சொல்லியிருக்கிறேன் நீ பாட்டுக்கு நீ நாளை காத்தாலே கெடு முடிக்க ஏப்பா பாதி கேட்டு சொல்றீங்க வந்து கெடு விதிக்கிறது அழகில் இல்லை இல்லை அவர் வந்து அவரோட இருக்கிறார் கெடு கெடுவிருக்கலாம் அவர் தர்மத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு அதனால அப்படிதான் சொல்லுவார் அவர் போக இவரை ஒட்டிட்டார் அதனால அவர் அந்த கருத்து சொல்றது மாறுபட்ட கருத்து இல்லை அதற்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி இருபது சரிப்பா இல்லை இல்லை யாரு தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது அதுதான் உங்களுடைய கேள்வி தொண்டர்கள் எல்லோரும் நிற்கிறார்கள் பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் நினைக்கிறார்கள் அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள் காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக்கொள்ளுங்கள் என்று காஞ்சிபுரத்தில் பேசியிருக்கிறார்கள் அதற்கு மேலே அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்திலே துவங்கி என் போன்றவள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற முறையிலே தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டேன் சார் இது சீக்கிரத்தினால கட்சிக்கு அப்படிங்க சார் நீங்கள் போக போகிறது காலம் தான் பதில் சொல்லணும்னு சொல்கிறீங்க இப்போ தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீங்கள் சொல்கிறத சொல்லியிருக்கீங்க இப்போ கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கு அப்போ அந்த கட்சி தலைமை வந்து தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு நீங்கள் இல்லை உங்களை போன்ற இல்லை இல்லையா ஜென்ரலாக உங்களை போன்றீங்களா சும்மா கா ஆஃப்டர் த ரெக்கார்டை வச்சுங்க நீங்கள் எல்லாேருமே காமனாக கேட்பீங்க சொல்கிறாங்களா இல்லையா நீங்களும் ஒன்று சேருங்கப்பா நான் சொல்கிறாங்களா இல்லையா நான் சொல்லி ஆ இல்லை ஒன்று சேர்ந்துருவாங்க நீங்கள் சி ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு சொல்கிறாங்களா இல்லையா

சார் டி விநகரன் சசிகலா சொன்ன வந்து என்ன சார் நினைக்கிறீங்க அவர் மட்டும் இல்லை நயனா நாகேந்திரன் கொடுத்துருக்காரு எச் ராஜா கொடுத்துருக்காரு பல்வேறு ஹேமலதா பிரேமலதா கொடுத்துருக்காங்க இது எத்தனை பேர் கருத்துக்கள் சொல்லுங்க நிறைய பேர் நேற்று குவார மேடையில் கூட சொல்லியிருக்காங்க அவர் சொன்னது நியாயமான கட்சி பொறுப்பு கட்சி நலன் கருதி சொல்லியிருக்காரு என் நலன் கருதி அல்ல

கொஞ்சம் சந்திக்கணும் ஆடியோ இது நல்லா